தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம் காலை ஏழு நாற்பத்தெட்டு வரை, பிறகு சதயம். இன்றைக்கு காயத்ரி ஜெபம். காயத்ரியை வழிபட்டு நம்முடைய கடமையை தொடங்கினால் எண்ணங்களெல்லாம் எளிதில் நிறைவேறும். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற ஒரு நல்ல கருத்து, அரசனுக்கு நிகரான வாழ்வு யாருக்கு அப்படின்னு ஒரு பழைய ஜோதிட நூலில் உள்ள அந்த கருத்துக்களை கவிதையாக்கி உங்களுக்கு சொல்கிறேன். சில பேர் பாருங்கள், பிஎம்டபிள்யூ காரில் போவாங்க, சில பேர் பென்ஸ் காரில் போவாங்க, மனமகிழ விதத்தில் மகிழுந்துகளில் போகிறாங்க. அப்படி வாகன யோகத்தோடு இருக்கிறது ராஜயோகம். அரச யோகம் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கணும். என்ன மாதிரி அமைப்பு இருந்தால் வரும் அப்படின்னா, லக்கினத்தோன் பொன்னவனோடு இணைந்திருக்க, முதல்ல பாடலை சொல்கிறேன் கேளுங்க. லக்கினத்தோன் பொன்னவனோடு இணைந்திருக்க எழில்மிக்க சந்திரனும் செவ்வாயோடு தக்கவிதம் கூடி நிற்க புதனும் ஆங்கே தடையின்றி பலம் பெற்று உச்சம் காண. தக்கவிதம் கூடி நிற்க புதனும் ஆங்கே தடையின்றி பலம் பெற்று உச்சம் காண மிக்க புகழ் பெற்றவனாய் விளங்குவானாம். அப்படி இருந்தால் மிக்க புகழ் பெற்றவனாய் விளங்குவானாம். மேதினியில் அரசனுக்கு நிகராய் வாழ்வான். அரசனுக்கு நிகரான வாழ்க்கையாம், ராஜயோகமான வாழ்க்கை, அரச போகம். பக்கபலம், நட்போடு ஊர்தி மற்றும் பல்லக்கு பவனியுமே இவர்க்கு உண்டு. அதாவது இந்த அளவுக்கு சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அரசனுக்கு நிகரான வாழ்க்கை யாருக்கு இருக்கும்னா, லக்கினத்தோன் உங்களுக்கு லக்கினாதிபதினு இருக்குல்ல, அந்த லக்கினாதிபதியோட புதன் வந்து இணைந்திருக்கணும். லக்கினத்தோன் பொன்னவனோடு இணைந்திருக்க, பொன்னவன்னா குரு, அந்த குருவோடு இணைந்திருக்கணும். லக்கினத்தோன் குருவோடு இணைந்திருந்தால் அதற்கு பிறகு எழில்மிக்க சந்திரன், சந்திரன் வந்து செவ்வாயோடு சேர்ந்திருக்கணும், சந்திர மங்கள யோகத்தில் இருக்கணும், புதன் உச்சம் பெற்றிருக்கணும். இப்படிப்பட்ட ஜாதகம் இருந்தால் மிக்க புகழ் பெற்றவனாய் விளங்குவானாம், மேதினியில் அரசனுக்கு நிகராய் வாழ்வான்னு அந்த காலத்திலேயே ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லி வைத்திருக்கிறார்கள். எனவே உங்களுடைய வாழ்க்கை பாதையிலே உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முறை புரட்டி பாருங்கள். இதுபோன்ற அமைப்பு இருந்தால் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதனுடைய திசாபுத்தி காலங்களிலே ஓரளவு நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும் என்ற நற்கருத்தை தெரிவித்து இனி இந்திய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உடன்பிறப்புகள் உதவிக்கரம் நீட்டுகின்ற நாள். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இரண்டில் இருப்பதால் பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கின்றது. எனவே ஆர்ப்பாட்டமில்லாமல் அன்றாட பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அது மட்டுமல்ல, தொழில் அதிபர்களின் ஒத்துழைப்பால் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். ஆறிலே கேது இருப்பதனாலே உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்ள மறுப்பார்கள். நீங்கள் எதை செய்தாலும் அவர்கள் குறை சொல்லலாம், கொஞ்சம் கவனம் தேவை.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உற்சாகத்துடன் பணிபுரிகின்ற நாள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையலாம். மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷமான தகவல் கூட உண்டு. உங்களுடைய ராசநாதன் சுக்கிரன் நான்கில் சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் இந்த நாள் ஒரு இனிய நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அதிக விரயத்தால் அல்லல்கள் ஏற்படுகின்ற நாள். அரைகுறையாக பல பணிகள் இருக்கலாம். நேற்று பல பணி பாதியில் இருக்கிறது, இன்று முடியுமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இந்த நேரம். உங்களுடைய ராசிநாதன் இரண்டில் இருக்கின்றார். பொருளாதாரம் சிறப்பாக இருந்தாலும் அப்போதைக்கப்போது வரலாமே தவிர ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை உங்கள் கரங்களை புரளும். கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அதே நேரத்திலே சந்தித்த நண்பர்களாலும் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படலாம். எதை எந்த நேரமும் நீங்கள் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். தொட்டது துலங்குமா என்று நீங்கள் நினைத்து ஏதேனும் ஒரு புதிய காரியத்தை முயற்சி செய்திருந்தால் அதில் குறுக்கீடுகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே இன்று முழுவதும் நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அருகில் இருக்கும் ஆலயம் சென்று நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஏழாம் இடத்திலே சனி, அதாவது கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட மறைந்த ராகுவால் நினைந்து தனலாபம் உண்டு. தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கிறது. தொகை எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ராசிநாதன் சூரியன் ராசியிலேயே இருப்பது யோகம்தான். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரலாம். நீங்கள் கேட்ட ஒரு பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும் இரண்டில் கேது இருக்கின்றார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாமல் போகலாம். கொள்கை பிடிப்பையும் தளர்த்திக் கொள்ளவும் நேரிடும். கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாள். நிகழ்கால தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். மங்கள ஓசை மனையில் கேட்கவில்லையே என்ற கவலை அகலும். மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகியிருந்த உங்களுக்கு இன்று அவர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். நீங்கள் கேட்ட ஒரு ஒத்துழைப்புகளையும் அவர்கள் செய்வார்கள். அதே நேரம் உங்களுக்கு வீடு கட்ட அல்லது வாகனம் வாங்க கடனுதவி கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது கைகூடுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேரும் நாள். இன்று வீண் விரயங்களை எல்லாம் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் அதை செய்ய இயலும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துமா என்று கேட்டால் அஷ்டமத்தில் குரு இருக்கின்றார். எனவே அலைச்சலின் காரணமாக ஒவ்வாமை நோய்க்கு ஆட்பட நேரிடும். கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் சிறிது உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு யோகமான நாள். வரவு திருப்தி தரும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனி வக்கிரம் பெற்றிருப்பதனாலே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். மாற்று மருத்துவத்தார் உடல்நலத்தை சீராக்கிக் கொள்வீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தற்காலிக பணி கூட நிரந்தர பணியாக மாறலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிக மிக இனிய நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பிள்ளைகள் வழியில் நல்ல தகவல் கிடைக்கின்ற நாள். பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். பிரபலஸ்தர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். சமூகத்தில் பெரிய மனிதர்களை சந்திப்பால் நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட வாய்ப்பு உண்டு. பாகப்பிரிவினர்கள் கூட சுமூகமாக முடியலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய முருகப்பெருமான் வழிபாடு உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும் நாள். சொந்த பந்தங்களால் வந்த துயர் விலகும். மங்கள ஓசை மனையில் கேட்கவில்லையே என்ற கவலை அகலப்போகின்றது. தொழிலதிபர்களின் ஒத்துழைப்பால் புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை கூட நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளப் போகிறீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் இதுவரை நாம் உத்தியோகத்தில் உழைத்தும் நமக்கு பலன் கிடைக்கவில்லையே, இதிலிருந்து விஆர்எஸ் பெற்று வெளியில் வரலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைக்கு நல்ல பதில் கிடைக்கின்ற நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசியிலேயே ஆறுக்கு அதிபதி சந்திரன். மனதுகாரகன் சந்திரனோடு சனி இருப்பதனாலே மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது இதை செய்வோமா செய்ய வேண்டாமா என்ற இரட்டித்த சிந்தனை இருக்கும். பொதுவாக இன்று எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை மேற்கொள்வது நல்லது. அது மட்டுமல்ல, பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மராகு. பயணங்களால் பலனுண்டு. ஆதாயம் தரும் தகவல் அதிகாலையிலேயே கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பண நெருக்கடியிலிருந்து நீங்கள் விடுபட பாலிய நண்பர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆறாம் இடத்திலே சூரியன் இருப்பதனாலே உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மேலதிகாரிகள் நல்ல பதில் சொல்வார்கள். நீங்கள் கேட்ட உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு கேட்ட பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஏழிலே கேது இருப்பதனாலே கொஞ்சம் வாழ்க்கை துணையோடு பிரச்சனைகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரம் இது. எனவே விட்டு கொடுத்து செல்பவர்களுக்கு கெட்டுப்போவதில்லை என்ற பழமொழியை நினைவில் கொள்ளுங்கள். அனுசரித்து செல்வது நல்லது. அதே நேரம் உத்தியோகத்தை பொறுத்தவரை மறுக்கப்பட்ட சலுகைகள் கூட கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமைவதனாலே இந்த நாள் ஒரு யோகமான நாள். முருகப்பெருமான் வழிபாடு உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.